வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. 2026ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி. இன்றைய தினம் ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ. இந்த சுகாதார அமைச்சு GMO தொடர்பாக ஒரு சின்ன அப்டேட். அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் இருக்கிற வைத்தியசாலை MS Jawahir அவர்களை திடீரென்று மத்தியானம் 11 மணிக்கு சுகாதார அமைச்சர் பதில் சொல்றார். தாங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட நபரை ஒரு குழுமத்தின் போஸ்ட் கோரிக்கைக்காக, ஒரு GMO என்ற கோரிக்கைக்காக இடமாற்றம் செய்ய மாட்டோம் என்று வைத்திய அத்தியட்சர் ஜவாஹிர் இடமாற்றம் செய்ய மாட்டோம் என்று ஒரு மாபெரும் பொய்யொன்றை சொல்லி போட்டு சுகாதார அமைச்சர் அன்றைக்கு பின்னேரமே போய் செக்ரட்டரி கடிதம் அடிச்சு அனுப்பியிருக்கிறார். You are release to RDHS, நீங்கள் RDHSக்கு மறுபடியும் உங்க புது MS appointment பண்ற மாதிரி கடிதம் அடிச்சிருக்கிறார்கள். இதுலயும் ஒரு விடயத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு MS appointment பண்ணினால் மினிஸ்ட்ரி, அந்த மினிஸ்ட்ரி தான் திருப்பி வித்ட்ரோ பண்ண மேலேயே அங்கே மாகாண அமைச்சு இல்லை. இந்த விடயங்கள் வழக்கு தொடர்பான விடயங்கள். ஸோ சும்மா ஒரு கதைக்காக சொல்றேன். மாகாண அமைச்சு கடிதம் அடிச்சு அனுப்பியல, அது வெளியே போகணும். மத்திய அமைச்சரிலிருந்து கடிதம் வந்திருக்கணும். ஸோ அது என்னுடைய வாழ்க்கையும் போய், என்னுடைய MS கனவும் போய், என்னுடைய டாக்டர் கனவும் போய். ஸோ சும்மா ஒரு உதாரணத்தை சொல்றேன். அதால தான் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து கடைசி வரைக்கும் நான் போயிட்டேன். நான் போறேன், பிரச்சனை இல்லை. ஆனால் வைத்தியசாலை MS இருந்து வெளியால போறேன்னா செக்ரட்டரி தான் கடிதம் தரணும், செக்ரட்டரி கடிதம் பண்ணுவாங்க. அவ்வளவுதான் நான் சொன்ன விஷயம். சரி, ப்ரொவைடட் அது அப்படியே இருக்கு. இது அட்மினிஸ்ட்ரேஷன் இஷ்யூ, ஆகவே அது அப்படியே இருக்கத்தக்கடியா நான் நினைக்கிறேன் அக்கரைப்பற்று மக்களுக்கு இது ஒரு அன்பான செய்தி. தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் இதை கேட்டுக்கொண்டதால் யாராவது சொல்லுங்க தயவு செய்து. ஒரு மாபெரும் துரோகம், ஒரு தனிப்பட்ட ஒரு GMO என்கிற சொல்கிற ஒரு ட்ரேட் யூனியனுடைய கூத்துகளுக்காக ஒரு MS ஒரு ஆளுடைய தொழிலை மாற்றுறது அல்ல அவருடைய பதவியை இழக்க பண்றது வந்து அவருடைய சீனியாரிட்டியில பிரச்சனை வரும் எல்லாத்துலயுமே. ஆகவே ஒருவருக்கு எதிராக இப்ப கள்ள குற்றச்சாட்டு, களவு, கற்பழிப்பு, குத்தி கொலை, அப்படி இப்படி சில யார் யாராவது தூசாத்தால பேசியாவது அப்படியே இருந்தா கூட சச்சுனா மாதிரி இருந்தா, நான் டாக்டரா இருக்கேன் அப்படி இருக்கேன் வாழ்க்கையில. இப்ப MP, இப்ப ரவுடி, சரிதான், நாங்கள் ரவுடி தான். அப்ப அப்படி செய்தால் ஒரு வைத்தியசாலை அந்த இன்கொயரி நடக்கல அப்படி தொடர்ந்து வேலை செய்யலாம். டாக்டர்ஸ் மேருக்கு கன்சர்ன் இருக்குன்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், வெளியேற்றலாம். ஆனா இன்றை வரைக்கும் அக்கரைப்பற்று வைத்தியசாலை MS ஜவாஹிருக்கு எதிராக எந்த முறைப்பாடுகளும் இல்லை என்று பதிலே சொல்லி போட்டு பாராளுமன்றத்துல. அதுபோல பின்னேரம் சுகாதார அமைச்சர் போய் அவரை இடமாற்றம் செய்திருக்கிறார். இதுதான் NPP-யினுடைய உண்மையான முகம். இதை நீங்க வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. சுகாதார அமைச்சர் உண்மையாவே பாராளுமன்றத்துல என்னோட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஜென்டில்மேன் நான் சொல்லுவேன், அந்த அதுக்கு ஒரு நல்ல மனுஷன். ஆனா இந்த ஜேவிபியினுடைய அரசியல் அல்லது டில்வின் சில்வாவினுடைய அரசியலுக்கு இல்ல சுகாதார அமைச்சரால ஜனாதிபதியால எதுவும் செய்யறாரு. டில்வின் சில்வா சொல்றதோ இல்ல மத்திய செயற்குழு சொல்றதோ இங்க எல்லாமே நடக்கும். அது வடிவா பிள்ளைங்க. சோ இங்க அக்கரைப்பற்று மக்கள் வந்து ஒரு வகையில துரோகம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் தான் செய்யணும். அதாவது வந்து என்பிபி ஒரு மாபெரும் துரோகம் ஒன்று அக்கரைப்பற்று மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு பின்னால நின்றது யார் என்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். அதுக்கு பின்னால அக்கரைப்பற்று பிரதேசங்களை நிர்வகிக்கிற முஸ்லிம் எம்பிக்கள் தான் நின்று இருக்கிறார்கள் என்றதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இதுல என்ன கோவிக்க கூடாது நீங்க, நான் ஒரு தமிழ் எம்பி இப்படி கதைக்கிறேன். அதன் பின்னால அதனுடைய பெக்காக, அதாவது எம்எஸ்ஐ மாற்றுங்கள் என்ற அந்த கோரிக்கையை ரெண்டு அக்கரைப்பற்றை சேர்ந்த, அக்கரைப்பற்று மட்டக்களப்பை சேர்ந்த ரெண்டு முஸ்லீம் எம்பிக்கள், ஒரு எம்பி இல்லாத ஒரு நபர் நல்லா எல்லாம் கதைப்பார் கையடிங்கடாண்டு அவர், இப்படி மூன்று பேர் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் தான் இதுக்கு பின்னால் நின்று. அந்த சம்பந்தப்பட்ட நபர் கூட வந்து முஸ்லீம் எம்பி என்னட்ட கேட்கிறார், எம்எஸ் மாத்தியாச்சம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? இரண்டு பேருக்கு தெரியும் தாங்கள் தான் புஷ் பண்ணி மாத்தினேன். எனக்கு அதால் ஒரு லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. நான் அதை உண்மையாகவே கவலைப்படுறேன். ஒரு எம்எஸ் வாழ்க்கையை நாசமாக்குறாங்களே என்று கவலைப்படுறேன் ஒழிய மற்றபடி எனக்கு அதால் எந்த லாபமும் இல்லை நட்டமும் இல்லை. ஆனா இந்த எம்பிமாருடைய பேரையும் நான் சொல்லலாம், ஆனா எனக்கு பேர் தெரியாது. ஒரு ஆளுடைய பேர் உதுமா லெப்ப, மற்றவர் புதுசா வந்தவர், மற்றவர் யாருன்னு தெரியல. இவர்களுடைய பின்னணியில தான் சுகாதார அமைச்சர் கொடுக்கப்பட்ட அழுத்தத்துக்கு தான் இவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கார். மற்றது உங்களோட ஆதம்பாவ் இவர்களுடைய இதுதான். இதுல நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புறேன். முஸ்லிம் மக்கள் உங்களுடைய பிரதித்துவம் உங்களுக்கு சார்பானதாக இருக்கணுமே ஒழிய அரசாங்கத்துக்கு சார்பானதாக இருக்கக்கூடாது. அரசாங்க எம்பி என்றா வேறு. அரசாங்க எம்பியா இருக்கிற ஆதம்பாவா சொன்னார் மாத்துங்கன்னு அவங்க மாத்தினாங்க, ஓகே பரவாயில்ல. அதுக்கு ஏன் இங்க எதிர்கட்சியில இருக்கிறார்கள் கூட சேர்ந்து முட்டு கொடுத்து அவரை மாத்தணும்? சோ இது ஒரு மிகப்பெரிய அரசியல். இப்ப நான் அங்க அக்கரைப்பற்றுக்கு வந்தா தேவையில்லாம முஸ்லீம் மக்களுடைய அரசியல் குழம்பு. நாளைக்கு முஸ்லீம் மக்கள் என் சார்பாக திரும்புவார்கள். ஓகே, அவன் அர்ச்சுனாட்ட சொன்னா வேறு நட. எனக்கு இன்றைக்கும் வருகிற கோள்கள் முழுக்க முஸ்லீம் மக்களுடைய இருந்தான் பெரும்பாலான கோள்கள். ஃபேஸ்புக்ல தயவு செய்து கலையாவிய நம்பர் அடிக்காதீங்க. 94 77 556 99 24 SMS போட்டா பட்டன் எடுப்பேன். கோல் வந்தா ரிங் பண்ணி முடிக்க அவனை எடுத்து தான். முஸ்லீம் மக்களுக்கு தான் இந்த போன் நம்பர் கொடுக்குறேன். கண்ண பேர் கண்ண இடங்கள் தானே பிரச்சனை காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். உங்கள கன பேர் அந்த ப்ரொஃபைல்கள்ல முஸ்லீம் மக்களுடைய ப்ரொஃபைல்கள்ல என்ன கேவலமாக திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அதுக்கு சளைத்தவன் இல்லை. நீங்க பாத்தீங்க தானே, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இதே யாழ்ப்பாண மக்களுக்காகத்தான் நான் என்னுடைய படிப்பையும் என்னுடைய தொழிலையும் இழந்து போட்டு வந்து நான் இன்றைக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். ஞாயிற்றுக்கிழமை எழும்பி காலையில கவலையா இருக்கும். இல்லாட்டி வைத்தியசாலை, ஹாஸ்பிட்டல், எம்டி படிக்கணும், நோட்ஸுகள், அதுகள் இதுகள் இருந்தவனே என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. விடிய எழும்பி நான் ஒரு எம்பி, ஆனால் என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்கு. அந்த வாழ்க்கைக்கு என்ன மாத்தி விட்டது இந்த அரசியல். எல்லாத்தையும் இழக்க பண்ணினா இந்த அரசியல். ஆகவே அதே மாதிரி தான் நாளைக்கு சில நேரத்துல ஜவாஹிர் எம்பி நாளைக்கு எம்பிஆர் தெரியாது, எம்எஸ் ஜவாஹிர் நாளைக்கு எம்பிஆர் எனக்கு தெரியாது. அந்த கூத்துக்களால நாளைக்கு வேடை இல்லாமலே இல்லாம போகும். இதே எனக்கு இதே யாழ்ப்பாணத்துல அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் இவர்கள் அடித்த கூத்தால தான் இன்றைக்கு அவர்கள் வீட்டில் நிற்கிறார்கள். நான் பாராளுமன்றத்தில் நிற்கிறேன். நாளைக்கு எப்படி அக்கரைப்பற்று ஜனம் திரும்பி ஜவாஹிர் எம்பிக்கு போஸ்ட் போடுதோ எனக்கு தெரியாது, எம்பிக்கு ஓட் போடுதோ எனக்கு தெரியாது, நாளைக்கு ஜவாஹிர் எம்பி ஆகுறீங்களோ எனக்கு தெரியாது. அது உங்களோட பிரச்சனை. சரிதானே? அப்படி ஒரு நல்ல மனுஷனை எம்பி ஆகினா அதே சந்தோஷம். ஆனா புது கட்சி ஒன்று தொடங்கும், முஸ்லீம் கட்சி ஒன்று. ஏனென்றால் கிழமை நண்ட கேட்டீங்கன்னா டாக்டர் கிழக்கு மாநிலத்துல ஊசி கால் பதிக்காத, அம்பாறையில ஊசி கால் பதிக்காத, அம்பாறையில ஊசி கால் பதிச்சா கடும் பதியா இருக்கும். ஆகவே நான் இப்படி இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்குள்ள வந்து அரசியலை கொண்டு வந்து நோட்டி அதுக்குள்ள விடுறதுக்கு நான் ஆசைப்படையில. ஆனால் சனம் கோல் பண்ணது வா ஒருக்க ஒண்ணு பார்க்கணும், எங்களுக்காக கதைச்சிருக்கிற அம்பாறை புத்தளம் சனம் கோல் பண்ணது வா கதைக்கணும். யார் அது? எல்லாம் முஸ்லீம் மக்கள் தான். சனம் கோல் பண்றதால ஆசைப்படுறேன், ஓகே போகணும் போய் பார்க்கணும். மற்றபடி எனக்கு எந்த ஆசையும் இல்லை, எந்த அரசியலை குழப்பறதுக்கும் ஆசையும் இல்லை, எந்த அரசியலை புதுசாக கிழக்கு மாநிலத்தில் உருவாக்குற ஆசையும் இல்லை. அப்படி மற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் பெரிய பெரிய நோக்கங்கள் இருக்கும். கிழக்கு மாநிலத்துல ஒரு முஸ்லீம் எம்பியை எங்கட சார்பில் கொண்டு வரணும், மட்டக்களப்புல ரெண்டு தமிழ் எம்பியை கொண்டு வரணும், திருகோணமலை அப்படிலாம் ஆசை இருக்கு. எனக்கு அந்த அப்படி சின்ன சின்ன ஆசை எல்லாம் இல்லை. நானே இந்த அரசியல்ல இருந்து மிகவும் மனமுடைஞ்சு போயிருக்கிறேன். அதாவது அரசியலுக்காக கஷ்டப்பட்டு படிச்சு 40 வருஷம் வாழையில இன்னும் ஒரு 20 வருஷம் வாழ போறோமோ இல்லையோ என்னவோ தெரியாது, வாழ்றோமோ இல்லாட்டி நாளைக்கு தான் சாரமோ தெரியாது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நான் இருக்கிறோமோ இல்லையோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் இருந்தா என்னுடைய வாழ்க்கை சூனியமா தான் இருக்கும். என்றால் யோசிச்சு பாருங்க, ஒரு டாக்டரா வந்து ஒரு எம்எஸ்ஆ வந்தா பிறகு வாழ்க்கையை இழந்து போய் எம்பியா இருக்கிறது சந்தோஷம் நினைக்கிறீங்க நீங்க. ஸோ முஸ்லீம் மக்களுக்கு தான் இந்த அன்பான வீடியோ. என்னடா தயவு செய்து கொண்டு மாகாணத்துல இருக்கிற அரசியல் தலைவர்கள் என்ன செய்கிறார்கள் கேள்வி கேட்கறது பழகுங்க. தற்சற்று பள்ளி தலைவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து ஏன் இப்படி செஞ்சவ, ஏன் ஒரு ஆளை தனிப்பட்ட ரீதியில பழி வாங்கினவ, தயவு செய்து சற்று உங்களுடைய பள்ளி தலைவர்கள்ட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், இதை கேளுங்க. இது நாலு பேர் கேட்காட்டி இந்த விடயங்கள் ஒருபோதுமே என்ன செய்யாது, ரெக்டிஃபை பண்ணப்படாது, சரிப்படுத்தப்படாது. ஆகவே எங்களுடைய முஸ்லீம் அன்பான உறவுகளுக்கு ஒரு மாபெரும் வேண்டுகோள். நான் தெரியல, செவ்வாய் புதன் திருப்பி நான் அக்கரைப்பற்றுக்கு வாரணும் உங்களை பாக்குறனோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் ஆர்ப்பாட்டங்களோ இதுகளோ போலீசாருடைய கஷ்டங்களோ, நான் சாவச்சேரியில போராட்டங்கள் நடக்கக்குள்ள கூட நான் ஜோதிச்சினா இல்ல பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஆகவே நான் அக்கரைப்பற்றுக்கு வந்தால் அங்க பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நான் யோசிப்பேன். எனக்காக நாலு தமிழ் முஸ்லீம் பொதுமக்களை கூட்டிக் கொண்டு இவங்க ஸ்ட்ரைக் பண்றதையோ இல்லாட்டி கொண்டு போய் ஜெயிலில் அடைக்கிறதையோ நான் விரும்பல. ஆனால் நான் முஸ்லிம் மக்களை வருவேன், உங்களோட பள்ளிக்கு வருவேன். பள்ளியில நீங்கள் தொழுகிற விஷயங்களை எனக்கு சொல்லித்தாங்க, நானும் அதே மாதிரியே பழகுவேன். ஏனென்றால் எனக்கு எல்லா மதங்களும், நான் குர்ஆன் வாசிச்சிருக்கிறேன், பைபிள் வாசிச்சிருக்கிறேன், பகவத்கீதை வாசிச்சிருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மத வேறுபாடுகள் இல்லை. நான் பிறப்பால ஒரு இந்து, வளர்ப்பால சகல நண்பர்களோடையும் வளர்ந்தபடி எனக்கு சகல மதம் பிடிக்கும். புத்த மதம் பிடிக்கும், இந்து மதம் பிடிக்கும். எனக்கு மதங்களை பிடிக்கும் என்று சொல்றதை விட நான் மதங்கள்ல அதிக ஈடுபாடு இல்லாதவன். ஆகவே எல்லா மதமும் ஓகே. பள்ளியை பார்த்தும் எனக்கு கும்பிட இயலும், தேவாலயத்தை பார்த்தும் என்னால கும்பிட இயலும், இதை பார்த்தும், இது பன்சாலையை பார்த்து கும்பிட இயலும், கோயிலை பார்த்து கும்பிட இயலும். இப்ப அண்மையில ஒரு கதையை கொண்டு வந்தாங்க, நல்லூர் அடிக்க சொன்னேன். அப்படிப்பட்ட கேவலமான அரசியல்வாதிகளுக்கு நடுவில் தான் நான் இவ்வளவு காலம் இப்ப கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு மேலாக இதே அரசியல்ல நிற்கிறேன். இன்றைக்கும் மக்கள் என்னுடைய யூடியூப்பை தேடி சர்ச் பண்ணி என்னுடைய வீடியோக்களை பார்க்கிறார்கள் என்றால் எனக்கு அது மாபெரும் சந்தோஷம். 7000 பேர் நான் போடுகிற வீடியோவை 18,000 பேர் பார்க்கிறார்கள் என்றால், 1,80,000 பேர் பார்க்கிறார்கள் என்றால், ஆக 46,000 ரிவ்யூக்கு 1,80,000 பேர் பார்த்திருக்கிறார்கள் என்னுடைய வீடியோவை. ஸோ நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறது சிங்கள மக்கள்ல 3,78,000 பேர் கூட பார்த்து, 4,20,000 பேர் கூட பார்த்திருக்கிறார்கள். ஸோ அந்த விதத்துல எனக்கு உண்மையாகவே மிகப்பெரிய சந்தோஷம். மக்கள் என்னை பார்க்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள் என்ற மிகப்பெரிய சந்தோஷம். பைத்தியக்காரன் கத்தினாலும் பிச்சைக்காரன் கத்தினாலும் எதென்றாலும் கத்துறவங்களுக்கு ஒரு மனச்சாட்சி, உங்களுடைய மனச்சாட்சி படி கத்தலாம். ஆனா பிளாக் பண்ணுவேன் ராசா, அவ்வளவுதான், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாதைகள்ல போய்க்கல யாருமே கதைக்கிறது எல்லாம் முகப்புத்தக போராளிகள். முகப்புத்தகத்துல இருந்து போராளிகள் தான் இவன். மற்றபடி வெளியில இருந்து கத்துறாக்கள் குளறாக்கள் யாருமே இல்லை. இவன் பாதைகள்ல போய்க்கல, இவன் எந்த ஒரு பிரதேசத்துக்குள்ள போய்க்கல, யாருமே எதிராக கத்தினா இல்லை, பூ அடிச்சுட்டு ஓடுறார்கள் ஒன்று ரெண்டு பேர் தவிர. அதை இப்ப கொண்டு ஜெயில போட்டிருக்கேன். சோ அக்கரைப்பற்றுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஒரு வைத்தியருடைய வேலையை துளைச்சிருக்கிறார்கள். மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், முஸ்லீம் தலைவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். உங்களுக்காக வைத்தியத்துறையில வந்திருந்து கொண்டு உங்களுக்கு சரியான வசதிகளை செய்து கொடுக்கணும்னு ஒரு எம்எஸ் அடிபடைக்குள்ள அவரை தூக்கி வெளியால விட்டேன்றது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு மாபெரும் துரோகமா தான் பார்க்கிறேன். அதாவது மக்கள் செய்கிற துரோகமாகவும் இதை பார்ப்பேன். நீங்கள் இதுக்கு எதிராக குரல் கொடுத்து இந்த வைத்தியசாலை ஊழியர்களும் வைத்தியர்களும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்தா அதுக்கு நீங்க போய் சப்போர்ட் பண்ணலையேண்டா நான் ஒரு மாபெரும் துரோகமா தான் உங்களை பார்க்கணும். ஒரு தனி மனிதனுக்கு நீங்க செய்யற உதவி நாளைக்கு இன்னொரு வடிவத்துல உங்களுடைய உயிரை காக்கும். ஆகவே நீங்க விரும்பினா சப்போர்ட் பண்ணலாம். ஆனா நான் வருவேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாத்.